MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். மார்ச் மாதம் 24ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 6 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில கிழக்கு திசை காற்று இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள் வலுவாக வரும். ஆனால் அந்த கிழக்கு திசை காற்று ஈரப்பதம் இல்லாத ஒரு காற்றாக இருக்கும். கடந்த 2 தினங்களாக 48 மணி நேரமாக கிழக்கு திசை காற்று வருகை என்பது சற்று குறைந்திருந்தது. இன்றைய தினம் மீண்டும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிப்பதன் விளைவாக இன்றைய தினம் மீண்டும் இந்த தென்கடலோர பகுதிகளில் கிழக்கு திசை காற்று உள்ள வந்து மீண்டும் மதிய மாலை நேரங்களில் பலமாக தென் உள் மாவட்ட பகுதிகளில் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டம் மட்டுமல்ல, நம்ம டெல்டா வட மாவட்டங்களிலும் இந்த கிழக்கு திசை காற்று வருகையின் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில சில சில இடங்களில் மட்டுமே மழை இருக்கு. பரவலாக இன்றைய தினம் மழை எதிர்பார்க்க முடியாது. வாய்ப்புகள் காணப்பட்டாலும் கூட அதிகாரப்பூர்வமாக நம்மளால கூறவும் முடியாது. ஏன்னா இந்த கிழக்கு திசை காற்று எப்போது எப்படி வேண்டுமென்றாலும் மழையை கொடுக்கும். அதற்கு துணையாக தற்போது அரபிக்கடலையும் வலுவான காரணிகள் இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக இந்த கிழக்கு திசை காற்று வருகையின் அடிப்படையில் இன்றைய தினம் விளாத்திகுளம், தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்கள், வடக்கு பகுதியில் சில இடங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில இடங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் சில இடங்கள், அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில இடங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேனி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில், திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்களில் சில இடங்கள், தென்காசியில் ஒரு சில இடங்கள், திருநெல்வேலியில் சில இடங்கள், கன்னியாகுமரியில் சில இடங்கள், அதே போன்று தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் சில இடங்கள், கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்கள் இந்த அளவில் இன்னைக்கு மழைப்பொழிவு இருக்கும். அதாவது சில சில இடங்கள்ல மழை இருக்கும்னு புரிந்து கொள்ளலாம் நீங்க. பரவலாக இல்லை, ஒரு இரு இடங்கள், ஒரு சில இடங்கள் ஒதுக்கி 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 மழை இருக்கும். வட தமிழகத்தை பொறுத்தவரையில சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல சில இடங்கள், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதியில் சற்று ஓரிரு இடங்களை மட்டும் பரவலாக, நீலகிரியிலிருந்து, அதுவும் நீலகிரி, சேலம், ஈரோடு, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரியான பகுதிகளில் ஒரு சில இடங்களை மட்டும் சற்று பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இன்றைய தினம் காணப்படுகிறது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா 38 மாவட்டங்களிலும் சில இடங்கள் அப்படின்னு புரிந்துவாங்க. எல்லா இடத்துலையும் இப்போ உதாரணத்துக்கு மதுரை மாவட்டத்தை அறிவிக்கிறோம்னா மதுரையில எல்லா இடத்தையும் நம்ம அறிவிக்கல, சில இடங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா இது பருவமழை கிடையாது, கோடை மழை. கோடை மழை அப்படிதான் பெய்யும். ஸோ இது ஒரு புறம் இருக்க, வரக்கூடிய மார்ச் மாதம் 31ஆம் தேதி நள்ளிரவில் இலங்கையுடைய தென்னிலங்கை அருகாமையில புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக உருவாகும். அந்த கீழடுக்கு சுழற்சியை பொறுத்தவரையில இந்த நிலை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இது எந்த அளவுக்கு முன்னேறி மழையை கொடுக்க போகிறது, இது நம்மளை விட்டு விலகி போகுமா அல்லது மழையை கொடுத்து விட்டு விலகி போகுமா? அது விலகி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது மழை கொடுத்து விலகி போறதுக்கும் வாய்ப்புகள் காணப்படுது. குறிப்பாக இப்போதைய கணக்கீட்டின் அடிப்படையில வரக்கூடிய மார்ச் மாதம் 31ஆம் தேதி இரவில் உருவாகி ஏப்ரல் முதல் 3 நாட்களில் இலங்கை, மன்னார் வளைகுடா அல்லது குமரிக்கடல் மற்றும் லட்சத்தீவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கீழடுக்கு சுழற்சியாக நகரக்கூடும். அந்த கீழடுக்கு சுழற்சி வரும்போது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமலை இருக்காது. இடிமலை இல்லாமல் ஒரே ஈரப்பதமிக்க காற்று உள்ளே வந்து லேசான மழை, பருவமழை, வடகிழக்கு பருவமழையில் எப்படி மழை பெய்யுமோ அதே போன்று தென் கடலோர பகுதிகளில் மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. சற்று மிதமான மழையை கூட பெய்யலாம், அந்த அளவில் தான் மழை. ஆனால் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அதற்கு பிறகு நம்மளுக்கு ஒரு வறண்ட காலகட்டம், வறண்ட வானிலையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி வரக்கூடிய நாட்களில் அறிக்கைகள் வரும், அதை பாருங்க. இன்னைக்கு பொறுத்தவரையில சில சில இடங்களை மட்டுமே மழை என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.